அனைத்து நல்லுங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகளையும் தாண்டி இரண்டு விஷயங்கள் நம்ம பிரதானமாக பேச போகிறோம். இஸ்ரேலுக்கு குறிப்பாக நெதன்யாகு அவர்களுக்கான அரெஸ்ட் வாரண்ட்டு பிறப்பித்திருக்காங்க இல்லையா, அதுக்கப்புறம் நடந்த நிகழ்வுகளை நம்ம பெரிய அளவுக்கு வாதிக்க போகிறோம். அதை தொடர்ந்து ஈரானுக்கு வந்து அமெரிக்கா உதவி செய்ய மறுத்துட்டாங்க அப்படின்னு ஈரான் வெளிப்படையாகவே ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய மற்ற அரசியல் நிகழ்வுகளையும் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு உடைய தலைமை வழக்கறிஞர் வந்து ஃபைனலாக தன்னுடைய வாதத்தை முடிக்கும்போது என்ன சொல்லிட்டாருன்னா, நெதன்யாகு தரப்புலேருந்து அவங்க அமைச்சர் சகாக்கள்லேருந்து ஒரு 4 பேர், அதே போல் ஆஃபனண்ட்டில் குறிப்பாக ஹமாஸ் தரப்புலேருந்து ஒரு 3 பேர் மிக முக்கிய நபர்கள், யாயிர் சின்வாரா இருக்கட்டும், இல்லை மீதி அடுத்தடுத்து இருக்கக்கூடிய 3 தலைவர்களுக்கும் அரெஸ்ட் வாரண்ட்டு பிறப்பிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு தனது இறுதி வாரத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ இதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. இது வந்து ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு மாதம் டைம் எடுத்துக்கும். ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு டைம் எடுத்து அதுக்கப்புறம் இறுதி தீர்ப்பாக சொல்லுவாங்க. பட் ஆனால் இதையே இறுதி தீர்ப்பாகவும் எடுத்துப்பாங்க. எப்படி அப்படின்னா, ஆல்மோஸ்ட் தலைமை வழக்கறிஞர் ஃபைனலாக என்ன மாதிரியான ஒரு டிராஃப்ட் சொல்யூஷன் கொடுக்குறாரோ அதுதான் இது வரைக்கும் தீர்ப்பாகவே வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் புடின் அவர்களுக்கு கூட அரெஸ்ட் வாரண்ட்டுமே கொடுத்துருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் எல்லாருமே ஸோ ஓகே இது வந்து அரெஸ்ட் வாரண்ட் கொடுத்துட்டாங்கன்ற மாதிரியான பேச்சுக்கள் நேற்றுலேருந்து எழுந்துட்டு இருக்கு இல்லையா. நேற்று நம்ம கூட பெரிய அளவுக்கு வாதம் பண்ணியிருந்தோம். இதில் குறிப்பாக அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் எப்படி இஸ்ரேலையும் ஹமாஸையும் நீங்கள் கம்பேர் பண்ணுறீங்க, அந்த கம்பேரிசனே மிகப்பெரிய தவறு. முதல்ல இஸ்ரேலை போயிட்டு ஹமாஸோடு இணைக்கிறீங்க பார்த்தியா, அந்த இணைப்புக்கே வந்து மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கான்டெம்ட் தெரிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து சாதாரண கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த கடும் கண்டனம் எதற்காக அப்படின்னாங்கன்னா, மொத்த விஷயமே நீங்கள் அவங்களோட இணைத்தது, ஹமாஸோட இணைத்தது. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, குறிப்பாக பைடன் தரப்பில் இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க எங்கே ஜெனசைட் பண்ணாங்க, எங்கே இனப்படுகொலை பண்ணாங்க, பண்ணலையே, அவங்க ஒரே ஒரு சின்ன ப்ரூஃப் கூட கிடைக்கலையே, நீங்கள் பிறப்பித்தது வந்து முழுக்க முழுக்க தவறு, நாங்கள் முழுமையாக எதிர்க்கிறோம் அப்படின்னு பைடன் தரப்புலையாக இருக்கட்டும், முழு அமெரிக்காவும் வந்து கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது, மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, based on the evidence, based on the live evidence அப்படின்னு போட்டு எல்லாமே ஆதாரங்கள் அடிப்படையில் தான் நாங்கள் சொல்கிறோம், சும்மாலாம் சொல்லலை அப்படின்னு தலைமை வழக்கறிஞர் வந்து சொல்லியிருக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய மக்கள் இறந்ததாக இருக்கட்டும், 26,000க்கு மேற்பட்ட மக்கள், குழந்தைகள் எல்லாமே இறந்தது. அப்புறம் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் பண்ணுறது, மீதி எல்லாமே கண்கூடாக வீடியோக்களின் ஆதாரங்கள், மீதி நிறைய விஷயங்கள் கிடைத்திருக்கிறது, எல்லாம் மறைக்கலாம் முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள்ளே வந்து நடத்திய தாக்குதல் இருக்கு இல்லையா, அது வந்து ஹமாஸ் தரப்பில் நடத்தப்பட்ட மிகப்பெரிய ஒரு குற்றமும் கூட. அதனால் அவர்களுக்கும் சேர்த்து நான் வந்து விதிக்க போகிறோன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ இந்த இரண்டு விஷயம் பார்க்கலாம். இது வந்து ஒரு மாதத்துக்குள்ளே இறுதி தீர்ப்பு வரும். பட் அதுக்குள்ளே மிகப்பெரிய ஒரு பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த வரைபடத்தில் நான் ஏற்கனவே நேற்று கூட காட்டியிருந்தேன். பச்சை கலரில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் ஆல்ரெடி இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் மெம்பராக இருக்காங்க. அதனால் இந்த நாடுக்கு எந்த நாடு பயணம் பண்ணாலும் அவங்க வந்து கைது பண்ணிடுவாங்க. அப்படின்னா அந்த நாடுகளுக்கு பயணம் பண்ணாமல் இருப்பார்கள் அப்படின்னா ஆல்மோஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேலுடைய அதிபர் வந்து அவ்வளோ சீக்கிரம் மற்ற நாடுகளுக்கு இதுக்கப்புறம் அவாய்ட் பண்ணுவாங்க, எதுக்கு நம்மளுக்கு தேவையில்லாத வம்புன்ற மாதிரி. இப்போ புடின் அவர்கள் வந்து எப்படி அவாய்ட் பண்ணுறாரு? மோஸ்ட்லி அவ்வளோ போகிறதில்ல நாட்டை விட்டு. முக்கியமாக சீனாவுக்கு போவார். சீனாவுக்கு போயிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து ஈரான் வராரு. ஏன்னா அவருடைய இறுதி ஊர்வலத்தில் கலந்துக்கிறதுக்காக, இப்ராஹிம் ரெய்சி அவரோட இறுதி ஊர்வலத்தில். அது குறிப்பாக அவரோட இப்போ வரும்போது என்னென்னா சுகோய் 35 ஃபைட்டர் ஜெட் வந்து கிட்டத்தட்ட சுற்றியும் 5 போர் விமானங்கள் அவர் கூட பாதுகாப்புக்காக வருது. ஏன்னா கொஞ்சம் பதற்றம் அதிகமாகிடுச்சு இல்லை, யார் எந்த நேரத்தில் எங்கனாலும் ஏதாவது ஒன்று பண்ணிவிடுவாங்கன்ற ஒரு பதற்றம் வந்துடுச்சு. அதனால் அவரோட சேர்ந்து ஐந்து போர் விமானங்களும் பாதுகாப்புக்காக வருது. இந்த மாதிரி குறிப்பிட்ட நாடுகளுக்கு பயணம் பண்ண முடியும். பட் ஒரு சில நாடுகளுக்கு பயணங்களை அவாய்ட் பண்ணணும். ஸோ இதுதான் இறுதியாக இருக்கும். பட் அதே சமயத்தில் அமெரிக்கா பார்க்கலாம் என்ன மாதிரி இந்த டைம் இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டு கலைச்சி விட்டுறாங்களா என்னன்னு தெரியல. ஏன்னா மிகப்பெரிய ஒரு கடும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. சரி, இப்ராஹிம் ரெய்சி அவர்கள் வந்து குறிப்பாக ஹெலிகாப்டர் விமான விபத்துக்கு அப்புறம் என்னாச்சுன்னா அதை தேடுவதற்காக இந்த பக்கம் ஈரானுடைய கீமானி அவர்கள் வந்து சுப்ரீம் லீடர் கீமானி அவர்கள் வந்து அமெரிக்கா தரப்பில் ஒரு ரெக்வஸ்ட் கொடுத்தாங்க அமெரிக்காவுக்கு. இந்த மாதிரி எங்கள் விமானம் அதை எங்கே விழுந்ததுன்னு தெரியல, கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் லாஜிஸ்டிக் உதவி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கப்பட்டதுக்கு, இல்லை இல்லை பொருளாதார தடை இருக்கிறதுனால எங்களால் வந்து உதவிகள் பண்ண முடியாது, சாரி, எங்களை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு, வேணால் நாங்கள் எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்ட்டு அவங்க இரங்கல் கடிதம் என்ன கொடுத்துட்டாங்க. ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் எங்களால் உதவிகள் செல்ல முடியாது, அந்த வருத்தத்தை தள்ளி நின்று இப்படி வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம், உள்ளே வந்து அந்த எந்த உதவியும் பண்ண முடியாது அப்படின்ற தகவலை இன்று ஈரான் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஏற்கனவே நம்ம நேற்றைய வீடியோ பதிவில் கூட சொல்லியிருந்தோம், அந்த பொருளாதார தடை தான் மிகப்பெரிய ஒரு காரணமாக அமைந்ததுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த விஷயம். அடுத்து இன்னும் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அசர்பைசானுடைய தலைவர் ஆலியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, குறிப்பாக ரெய்சி அவர்களோட மீட்டிங் வந்து பெரும்பான்மையான மக்கள், அசர்பைசானில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து பெரிய அளவுக்கு விருப்பம் தெரிவிக்கல, not happy, இருந்தாலும் வேறு வழி இல்லை, நம்ம வந்து மக்களோட விருப்பம் இல்லாமல் அந்த விருப்பத்தையும் நம்ம பார்த்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. ஸோ மக்களோட எதிர்ப்பையெல்லாம் மீறி சந்திச்சிருக்கிறார் அசர்பைசான் உடைய தலைவர் ஆலியோ அவர்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை இன்று வந்து செய்தித்தாள்களில் சொல்லியிருக்காங்க. எதற்காக திடீர்னு மக்களோட எதிர்ப்பெல்லாம் மீறி சந்திச்சிருக்கிறான்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க அப்படின்றது நம்ம நோட் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கிறது. வர ஜூன் 28ஆம் தேதி தேர்தலுக்கான தேதி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதிபர் தேர்தலுக்கான தேதி. இடைக்கால அதிபர் அவர்கள் வந்து வரக்கூடிய நாட்களில் மிக ஒரு கடினமான காலகட்டம், இன்னும் நம்ம ஸ்ட்ராங்காக வளர வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா ஒட்டுமொத்த அரசு இயந்திரமே வந்து முடங்கி போன மாதிரி ஆகிப்போச்சு. அதிபர், வெளியுறவுத்துறை அமைச்சகம், அதை சார்ந்த அவரோட உதவியாளர்கள், அந்த மாதிரி சுற்றியும் கிட்டத்தட்ட ஒரு 10 முக்கிய அதிகாரிகள் இறந்து போனது மிகப்பெரிய ஒரு இழப்பு தானே. மீண்டும் அதை கட்டமைப்பு கொண்டு வரணும் அப்படின்னா கொஞ்சம் டைம் எடுக்கும் இல்லையா? அந்த டைம் எடுக்கிறதையும் தாண்டி நாங்கள் இன்னும் கொஞ்சம் மறுபடியும் வருவோன்ற மாதிரியான பெரிய அளவுக்கு சூளுரை விடுத்திருக்காங்க. அதே போல் பத்திரிகைகள்லாம் ஒரு சில ஈரானை எதிர்க்கின்ற பத்திரிகைகள், ஈரானை விரும்பாத பத்திரிகைகள்லாம் குறிப்பாக ராய்டர்ஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மேபி ஈரான் வந்து இரண்டாக உடைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெய்சி அவர்கள் கொஞ்சம் கடுமையான திட்டத்தில் மாதிரி இருந்தார். ஆனால் இவங்க அங்கே இருக்கக்கூடிய மக்கள், குறிப்பாக ஈரானுக்கு எதிரான மக்கள், ஆயுதமேந்திய குழுக்கள், இனி அவர்கள் பெரிய அளவுக்கு வளர்ந்து விடுவார்கள், ஈரானை இரண்டாக உடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. அதை பற்றிய பேச்சுகள் தான் பெரிய அளவுக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஈரானை இதுக்கப்புறம் கட்டியமைக்க முடியாதுன்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா மக்கள் அவர் இறந்த அன்றைக்கி அந்த செலிப்ரேஷன் இருக்கு இல்லையா, அந்த செலிப்ரேஷன் தான் மிக முக்கியன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அமெரிக்கானுடைய ஒரு ஃபைட்டர் ஜெட்டு ஒன்று என்ன பண்ணியிருக்கு, இந்த பக்கம் கிராஸ் பண்ணி வந்திருக்கு. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இதுதான், அதாவது RCH 348 அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஏர்ஃபோர்ஸு. ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ரெய்சி இருந்ததுக்கப்புறம் இந்த போர் விமானம் கரெக்டாக பாக்குவுக்கு வந்துட்டு போயிருக்கு. எதுக்காக வந்திருக்கும்? இது வந்து ப்ரீ பிளான்டெல்லாம் இல்லை, ஏற்கனவே பிளான் பண்ணி தான் வந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை இன்றைக்கி திடீர்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. ஸோ ஏன்னா அதுவும் அர்மீனியா கூட ரிலேஷன்ஷிப் ஏற்படுத்திட்டு அமெரிக்கா, யூரோப்பியனெல்லாம் அந்த பக்கம் இருக்கும்போது திடீர்னு அமெரிக்காவுடைய போர் விமானம் ரெய்சி இறந்ததுக்கப்புறம் 1 ஹவருக்கு அப்புறம் அங்கே வந்துட்டு போயிருக்கு. என்ன காரணமாக இருக்கும்? வேறு ஏதாவது காரணமாக இருக்குமான்ற மாதிரி அடுத்தடுத்த கதைகள் மீண்டும் வந்து வர ஆரம்பித்திருக்கிறது. பார்க்கலாம், விசாரணை வெளியே வரட்டும். அந்த ஹெலிகாப்டருடைய பிளாக் பாக்ஸ் இருக்குது, அதெல்லாம் வெளியே வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும். இஸ்ரேல் பக்கம் நம்ம இன்னும் வந்தோம் அப்படின்னா, நேற்று லெபனான் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2 முக்கியமான கமாண்டர்கள் நீங்கள் பார்க்குறீங்களே, அவங்க வந்து இறந்து போனாங்கன்ற தகவலை சொல்லியிருக்காங்க. இந்த தகவலையும் தாண்டி நாங்களும் பெரிய அளவுக்கான தாக்குதலை பதிலுக்கு எடுத்திருக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவரை 1 மில்லியன், அதாவது 10 லட்சம் மக்கள் ராஃபாவிலிருந்து வெளியேற்றிருக்கிறாங்க. கடந்த 2 வாரத்தில் வந்து வெளியேற்றிருக்கிறோம். ஸோ மக்களுக்கு ஆபத்து இல்லாத தாக்குதலை நாங்கள் நடத்துகிறோம்னு ஜெருசலம் போஸ்டோட பத்திரிகைகள் வந்து இஸ்ரேல் சொன்னதாக வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த 2 நடவடிக்கைகளை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, ஆல்மோஸ்ட் இந்த பிலடெல்பியா காரிடர் இருக்கு இல்லையா, அந்த பகுதியில் ஒரு 65% எங்கள் கண்ட்ரோலுக்கு வந்துருச்சுன்னு சொல்லியிருக்காங்க.
பட் முன்னேறும் போது நிறைய தாக்குதல்கள் வந்து ஹமாஸ் தரப்பிலிருந்து வீடியோ பதிவுகளை வெளியிட்டு தான் இருக்காங்க. அந்த இழப்புகளை எல்லாம் தாண்டி எங்களுடைய முன்னேற்றங்கள் இருக்கும், மேற்கொண்டு விகாரசான முன்னேற்றங்கள் இருக்கும், மக்களை வெளியேற்றி விட்டோம், இனி தாக்குதல்கள் கடுமையாக இருக்கும் என்று இஸ்ரேல் தரப்பில் சொல்லியிருக்காங்க. சரி, அப்படியே நம்ம உக்ரைன் கிட்ட வந்தோம் அப்படின்னா குரோஷியா என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் ஆறுதல் கொடுத்துட்டாங்க ரஷ்யாவுக்கு. கவலைப்படாத நண்பா, நான் அந்த பீஸ் மாநாட்டு கலந்துக்கிறேன்னு இருக்கிறாங்க. அதனால் ஜெலன்ஸ்கி இன்றைக்கி உருக்கமாக சொல்லிட்டார், இங்கே பாருங்கள், நிறைய நாடுகள் உலகத்தில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான நாடுகளுக்கு எல்லாமே இந்த அமைதிக்கான மாநாடுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறோம். இந்த மாநாடு மிகப்பெரிய ஒரு திருப்பமாக இருக்கும், இனி நிச்சயம் அமைதி ஏற்படும் என்று நாங்கள் நம்புகிறோம். இது ரஷ்யா கொஞ்சம் பின்னடைவுதான்ற மாதிரிலாம் பெரிய அளவுக்கு வழக்கமாக நடந்தது ரெகுலர் நைட் வீடியோவில் சொல்லியிருக்காங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஐயா நீங்கள் எத்தனை அமைதிக்கான மாநாடுனாலும் போடுங்க, உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் நீங்கள் கூப்பிடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் சம்மந்தப்பட்ட மாப்பிள்ளையே இல்லாமல் கல்யாணத்தை நடத்தணும்னு நினைக்கிறீங்க பற்றியா, அது வந்து எப்படி சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கல. அவங்களே எடுத்து தாலியை வளைச்சி கட்டிக்கிட்டால் தான் உண்டு அப்படின்ற மாதிரி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். மாப்பிள்ளை இல்லாமல் ஒரு கல்யாணம் சிறப்பாக நடைபெறும் என்று கூறுவது என்பது வினோத விசித்திரம். அதாவது சுவிட்சர்லாந்தில் நடக்கப்படுகிற அந்த அமைதிக்கான மாநாடு அப்படின்னு சொல்ல முடியும். குறிப்பாக கார்கிவ் பகுதியில் ஒரு சில கிராமங்கள் இதற்கு முன்பு ரஷ்யா வசம் இருந்தது இல்லையா, அது எல்லாமே 60லேருந்து 60% மேலே எங்கள் வசம்தான் இருக்கிறது. இன்னும் நாங்கள் விட்டு விடவில்லை. அவங்க ஏதோ ஆரம்ப கட்டத்தில் கொஞ்சம் முன்னேறி இருப்பாங்க, ஆனால் இப்போல்லாம் இல்லை. கார்கியூனுடைய மொத்த 60% எங்கள் கிட்ட இருக்கு, 40% அவங்க கிட்ட இருக்கு. அப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, இனி எங்களோட தாக்குதல்களை பாருங்கள் அப்படின்னு இருக்காங்க. எஸ்டோனியானுடைய பிரைம் மினிஸ்டர் காஜா கலாஸ் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, போயிட்டு ஜெலன்ஸ்கி அவர்கள்லாம் போய் பார்த்துட்டு ஒரு விஷயம் நான் வந்து வெளிப்படையாக சொல்ல விரும்புகிறேன். ஒரு சில தைரியமான நேட்டோனுடைய நாடுகள் எல்லை களத்தில், அதாவது உக்ரைனுடைய எல்லை களத்தில் அனுப்பி போரிட வைத்திருக்காங்க என்ற தகவலை நான் இந்த இடத்துல சொல்லியிருக்கேன். குறிப்பாக ஓன் சோல்ஜர்ஸை வந்து அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு தகவலை திடீர்னு சரி சும்மா தானே இருக்கும், யாரும் பரபரப்பாக யாரும் இப்போ உக்ரைன் ரஷ்யாவை பற்றி பேசலை இல்லையா, அதனால் ஒரு குண்டை போட்டு விடுவோம் அப்படின்னு ஒரு குண்டை போட்டு விட்டாங்க. ஆக்சுவலாக ஏற்கனவே ரஷ்யா தரப்பில் என்னென்னா நேட்டோனுடைய முக்கியமான வீரர்கள் இதில் வந்து பங்கு பெற்று போரிட்டு தான் இருக்காங்கன்ற தகவலை சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் ஃபோட்டோஸ் கூட ஒரு 2 நாள் முன்னாடி வெளியிட்டிருந்தாங்க. அமெரிக்கானுடைய மெஷினரி, இவர் வந்து நேட்டோ நாட்டில் இருந்தார், அதிலிருந்து ரிலீவ் ஆகிட்டுன்ற பேரில் இங்கே வந்து மெஷினரியாக வந்து ஃபைட் பண்ணாங்க. அதுக்கான தகவலை கூட வெளியிட்டிருந்தாங்க. குறிப்பாக நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதல், அதாவது கியூவை நோக்கி நடத்தப்பட்ட தாக்குதல் வந்து 37 ட்ரோன் ட்ரை பண்ணாங்களாம். 37 ட்ரோனுமே வந்து தும்சம் பண்ணி தூளாக்கி ஒரு சாம்பலை மட்டும்தான் போட்டாங்களாம். எல்லாத்தையும் சுட்டு வீழ்த்திட்டோம், இனி நடக்கும் பண்ணுற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ பார்க்கலாம், இந்த அளவுக்கு எங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வலுப்பெற்றிருக்கிறது. இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுத்தாங்கன்னா சரியாக போயிடும். ஆனால் என்ன எங்களுக்குள்ள மிகப்பெரிய ஒரு வேதனையான விஷயம் என்ன அப்படின்னா, எங்களை மறைமுகமாக வெஸ்டர்ன் நாடுகள் வந்து ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஏன்னா நேற்று பிரான்ஸுடைய பாராளுமன்றத்தில் நாங்கள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்கள் ரஷ்யாவுடைய டெரிட்டரிக்குள்ளே போயிட்டு நீங்கள் தாக்கல் நடத்தக்கூடாது, நீங்கள் அப்படி தாக்கல் நடத்துறதுனால எங்களுக்குள்ள ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறீங்க, அது நாங்கள் விரும்பலன்னு சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா தரப்பில் நேரடியாகவே மிரட்டிட்டாங்க. அது மாதிரி நாங்கள் கொடுக்கப்படுகிற ஆயுதங்களை வந்து நீங்கள் அவங்க உள்ள டெரிட்டரிக்குள்ளே தாக்கல் நடத்தக்கூடாது, அதே மீறி நீங்கள் தாக்கல் நடத்துனீங்க அப்படின்னா அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிட்டு நாங்கள் பாட்டு திரும்பி கூட பார்க்க மாட்டோம், கூப்பிட்டிங்கன்னா கூட திரும்பி பார்க்க மாட்டோம், காது கேட்காத மாதிரி பஞ்சு வச்சுட்டு போயிட்டே இருந்துடும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு இருக்காங்க. ஸோ இந்த மிரட்டல்கள் இந்த நெருடல்கள்லாம் பார்க்கும்போது நேற்று சொன்ன அதே தகவல் தான், இவங்க ரஷ்யா தோத்துறக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் சொல்கிறாங்க அப்படின்னு வெஸ்டர்ன் நாடுகள் மீது வெளிப்படையான ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்தியிருக்கிறார். என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் எதுக்குங்க அவங்க டெரிட்டரிக்குள்ளே போய் தாக்கல் நடத்துறீங்க, நீங்கள் பிடிக்கப்பட்ட பகுதிக்குள்ளே தாக்கல் நடத்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. பட் இவருக்கு வந்து ரொம்ப கோபமாயிட்டார். அவங்க மட்டும் எங்கள் நாட்டுக்குள்ளே தாக்கல் நடத்தலாமா, நாங்கள் போயிட்டு அவங்க நாட்டுக்குள்ளே தாக்கல் நடத்தினா வேணான்றாங்கன்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீ தாக்கல் நடத்து, உங்களோட சொந்த ஆயுதங்கள் இருந்தால் நீ அவங்க நாட்டுக்குள்ளே போய் தாக்கல் நடத்து, ஆனால் எங்கள் ஆயுதங்களை கொண்டு தாக்கல் நடத்தாதுன்னு இருக்காங்க. இதில் ஒரே ஒரு நாடு மட்டும்தான், யூகே மட்டும்தான். எங்கனாலும் அடி நண்பா மச்சான் நான் பார்த்துக்கிறேன்றாங்கல்ல, அது மாதிரி யூகே வந்து அடி நண்பா நான் பார்த்துக்கிறன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. நேற்று குறிப்பாக கருங்கடல் பகுதியில் ரஷ்யா வந்து மேலும் ஒரு கப்பல்களை இழந்திருக்கிறது. அதுக்கான பார்க்குறேங்க, ஆல்மோஸ்ட் நிறைய கப்பல்களை தொடர்ந்து இழந்து கொண்டே இருக்கிறது. ATACMS மூலிமா நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. நேற்று ரஷ்யா முழுவதும் ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருந்தாங்க, மிகப்பெரிய ஒரு செலிப்ரேஷன் மோடில் இருந்தாங்க. காரணம் என்னென்னா, மீண்டும் ஒரு கப்பல் என்ன செய்து கொண்டிருக்கிறது ரஷ்யா அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வி கணைகளை எடுத்திருந்தாங்க. லூகா சென்ஸ்கோ அவர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பெரிய அளவுக்கு ஃபுல்லாக வீட்டில் போயிட்டு அடிக்கெல்லாம் அயன் பண்ணி வச்சுருக்கிறாராம் புது புது நோட்டாக. எப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆஃபர், பெரிய அளவுக்கான ஆஃபர். யார்? பெலாரஸில் இருக்கக்கூடிய மக்களுக்கு. இங்கே பாருங்கள், ரஷ்யா படையில் போயிட்டு போரிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏகப்பட்ட சம்பளம் வாரி வழங்குறாங்க, என்ன சொல்கிறீங்க அப்படின்னு பயங்கரமாக கன்வின்ஸ் பண்ணி அனுப்பிட்டே இருக்கிறாராம் மக்களை, ஃபுல்லாக அனுப்பிட்டே இருக்கிறாராம். இவ்வளோதான் இல்லையா அப்படின்னு நாடுகள்லாம் நேற்று பெரிய அளவுக்கு குறிப்பாக போலனுடைய பத்திரிகைகள்லாம் எழுதி தள்ளியிருக்காங்க. என்னமோப்பா அவங்க நாட்டு இராணுவ வீரர்கள் அவங்க அனுப்புகிறாங்க, நாளைக்கு போலந்து வந்து பெலாரஸ் அடிக்கும்போது அவங்க ஆள் இல்லாமல் அவங்க தடுமாறிக்கிறாங்க, அது அவங்களோட பிரச்சனை. சரி நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்கள் எல்லை பகுதியை நீங்கள் ஸ்ட்ராங் பண்ணுங்கள், பேசிக்கலான்ற மாதிரி தான் நம்ம சொல்லணும். ஒரு வழியாக கொஞ்சம் அமெரிக்கா வந்து சீனாவுக்கான நெருடல்களை அதிகம் பண்ணியிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல முடியும். குறிப்பாக இந்த வரைபடத்தை பாருங்கள். இந்த வரைபடத்தில் நம்ம இந்த 2024 மட்டும் இந்த பக்கம் கத்திரிப்பூ கலர் இருக்கு இல்லையா, இது வந்து ஜப்பானுடைய மிலிட்டரி எக்ஸசைஸ். இந்த மிலிட்ரி எக்ஸசைஸு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணியிருக்கிறாங்கன்ற தகவலை பாருங்கள். இந்த பக்கம் கம்ப்ளீட்டாக மாதத்துக்கு இருந்த தடவை வந்து சீனாவை அடிப்பதற்காக. அதே போல் தென்கொரியாவும் பாருங்கள், அவனுடைய மிலிட்ரி எக்ஸசைஸ் பாருங்கள், மிகப்பெரிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது சீனாவுக்கான நெருக்கடிகளை அதிகம் பண்ணியிருக்கிற அதே சமயத்தில் அமெரிக்கா சவுதி அரேபியா கிட்ட மிகப்பெரிய அளவுக்கான டீல் வந்து கிட்டத்தட்ட நெருக்கிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆக போகுது. குறிப்பாக இப்ராஹிம் ரைசி இருந்ததுக்கப்புறம் அவங்களுடைய தலைமை பண்பு இல்லாமல் அவங்க தள்ளாடுவாங்கன்றதை சவுதி அரேபியாவுக்கு புரிய வச்சிருக்காங்கன்ற மாதிரி பத்திரிகைகள் சொல்ல வராங்க. என்னன்னா, நாங்கள் உங்களுக்கான நவீன ஆயுதங்கள் உங்களை முழுமையாக நாங்கள் உங்களை காப்பாற்றுறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எமினி அவதிகள்லேருந்து எல்லாத்தையும் காப்பாற்றுறோம். நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று, சீனானுடைய பெய்ஜிங்கினுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டை லிமிட் பண்ணணும். அவங்களுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் டோட்டலாக நீங்கள் லிமிட் பண்ணி எங்களை நம்பி முழுமாக நம்பி வாங்க, நாங்கள் இருக்கோம்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி எங்களுக்கான டோரை ஓப்பன் பண்ணணும், இஸ்ரேலுக்கான நார்மல் ரிலேஷன்ஷிப்பையும் நீங்கள் ஓப்பன் பண்ணணும். இது ரெண்டு மட்டும் பண்ணிட்டீங்கன்னா சவுதி மாதிரி ஒரு பாதுகாக்கப்பட்ட நகரம் வேறு எதுவுமே இருக்காது. இப்போ லைக் எப்படி அமெரிக்காவை தொட்டாங்க அப்படின்னால கெட்டாங்க, எப்படி தொட்டாங்க கெட்டாங்கன்ற மாதிரி இனி சவுதி அரேபியாவை தொட்டால் யாராலும் கெட்டாங்கன்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கொடுக்குன்ற பேரில் ஒரு guarantee, US defence guarantee, almost advance weaponry எல்லாமே உங்ககிட்ட கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த பேச்சுவார்த்தை கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் அமெரிக்காவுடைய ட்ரூப் நைஜீரியிலேருந்து செப்டம்பர் ஒரு 15, 16ஆம் தேதிக்குள்ளே நாங்கள் கிளம்பிடுறோம் அப்படின்னு ஒரு டேட் எக்ஸ்டெண்ட் வாங்கியிருக்கிறாங்க. ஏன்னா கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்புற மாதிரி சொன்னாங்க. திடீர்னு என்னாச்சோ தெரியல, இல்லை இல்லை ஜூன் ஜூலை செப்டம்பர் மாதம் தான் எங்களால் கிளம்ப முடியும், அது வரைக்கும் கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் டைம் வேணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.